நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கூட நகர்ந்து கூட போகலைங்க. அந்த கொற்ற மழையிலே நின்று அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அதிமுக ஆட்சி வர வேண்டும், திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக வேண்டும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப மக்கள் முடிவு பண்ணினதை திரு ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன செய்யறதுன்னே தெரியாம, நீங்க யாரு வேணாலும் எங்களோட வாங்க, பார்க்கில் பார்த்தாலும் வாங்க, எங்களோட கூட்டணி வச்சிங்க, இன்னும் என்னென்ன ஸ்டாலின் திட்டம் வரப்போகுதுன்னு தெரியல, உங்களுடன் ஸ்டாலின் என்னென்னலாம் திட்டத்துக்கு பேர் வைக்க முடியுமோ எல்லாம் வைப்பாங்க. பல திட்டங்களை அவங்க கையில் எடுப்பாங்க. ஆனால் அது எல்லாமே ஃபெயிலியராக தான் ஆக போகுது. அது அதிமுகங்கிற கட்சி வந்து கூட்டணியோட பலம் இல்லாமலே தனியாகவே வெற்றி பெற்ற வரலாறு இருக்கு.
ஓகே.
ஆனால் திமுகவுக்கு அப்படி ஒரு வரலாறே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வரலாறு எந்த இடத்துலையுமே கிடையாது. உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில் பேசுறாரு. பேசும்போது என்ன பேசுறாரு? எங்க மாமா நல்லா படிச்சாரு, அதனால அவர் டாக்டர் ஆயிட்டாரு, நான் படிக்கல நல்லா, அதனால துணை முதல்வர் ஆயிட்டேன். உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கா ஒரு பதவி அப்படிங்கிறது? நீங்க ரொம்ப திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மகனாக பிறந்ததுனால ஒரு பதவி கிடைச்சிட்டுங்கிறதுக்காக அந்த பதவியை நீங்க மேடையில வச்சு அவமானப்படுத்தி அதன் மூலமாக மாணவ மாணவியர், படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு, ஓ படிச்சா டாக்டரா தான் ஆகலாம், படிக்கலைன்னா நம்ம சிஎம் ஆயிடலாம்டா அப்படிங்கிற ஒரு தவறான வழிகாட்டுதலையும் காண்பிக்கிறீங்களா என்ன? எனக்கு புரியல. நிச்சயமாக ஒரு தவறான வழிகாட்டுதல், தவறான வழிகாட்டுதல். படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை கேட்டா என்ன நினைப்பாங்க?
படிக்கவே வேணாம், நம்ம குடும்பத்துல போய் சேர்ந்த.
படிக்க வேணாண்டா சிஎம் ஆயிடலாம், ஆக முடியுமா? உங்க கட்சியில 50 வருஷத்துக்கு மேல இருக்கிற துரைமுருகன் அவர்களால துணை முதல்வராக முடியலையே. இவர்கள் செய்கின்ற இந்த விளம்பரங்களுக்காக அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி உருவாகுமா அப்படின்னா நிச்சயமா உருவாகாது. ஏன்னா போன முறை ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு பாடினவங்க ஸ்டாலின் தான் வந்தாரு, தண்ணியில நீச்சல் அடிக்க விட்டாருன்னு பாடிட்டாங்க.
ஓகே.
அதுவும் மக்கள் தானே பாடினாங்க. நீங்க மரக்காணத்துல கள்ளச்சாராய மரணம் நடக்குது, திடீர்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியிலையும்
கலாச்சார மரணம் நடக்குது, 67 பேர் மரணம் அடைஞ்சாங்க.
67ன்னு சொல்றாங்க. ஆனா எத்தனை பேருன்னு தெரியல.
ம்
அப்ப உங்களுடைய ஆட்சியில எந்த குற்றங்களையோ சட்டத்திற்கு புறம்பான செயல்களையோ தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கிறதா எங்களோட கேள்வி. இங்க மாறாக குற்றம் செய்தவன் யாரு? திமுக காரனா? திமுக காரனா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் பெரும்பான்மையான திமுக காரவங்க என்ன பண்றாங்க, குற்றம் செய்யறதுக்கே ஒரு லைசன்ஸா திமுக பயன்படுத்திக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் உட்பட, ஜாஃபர் சாதிக்கு, ஞானசேகரன், இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்றேன்.
ம்
அவனுக்கு இன்னும் 10 வருஷம் ஆனா மெச்சூரிட்டி வரும், அப்ப புரிஞ்சுக்குவான்.
அப்ப புரிஞ்சுப்பாங்கன்றீங்க.
ராஜேஸ்வரி பிரியாக்கா ரொம்ப நல்லவங்க, நாம தாண்டா தப்பு பண்ணிட்டோம், நம்ம தம்பி தங்கச்சிங்களை காப்பாத்துறதுக்கு நம்ம தாண்டா குரல் கொடுத்துருக்கணும், அவங்க கூட சேர்ந்து நாம இந்த பக்கம் நின்னுட்டோமேன்னு அன்னைக்கு அவங்க வருத்தப்படுவாங்க.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வானோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்கேங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கட்சி அலுவலகத்தில் உங்க சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிற மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல்ல தொடர்ச்சியாக பெண்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய குரலாக வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சமூக தளத்தில் தொடர்ச்சியாக போய் பார்க்குறீங்க நீங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. எதுக்காக இதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு கட்சி தலைவரா எதுக்காக தொடர்ச்சியா நீங்க சொல்ற இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்குது, உங்களோட ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
8 மாதம் தான்
எதுக்காக இதை பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
தேர்தலுக்காக தான். தேர்தல் நெருங்க நெருங்க இப்போ வந்து இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பிரச்சார பயணத்தை தொடங்கிட்டாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு. அப்போ அந்த அந்த தலைப்பிலேயே வந்து எல்லாமே உள்ளடங்கி இருக்கிறதா நான் பார்க்குறேன். மக்களை காப்பாற்றணும், தமிழகத்தை எப்படியாவது மீட்கணும், அதை மீட்கிற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லி பிரச்சாரத்தை துவங்கி பல தொகுதிகளில் முடிச்சுட்டாங்க. இப்போ நேற்று பாருங்க, கொற்ற மழையில கூட ஒருத்தர் கூட அந்த கூட்டம் விலகி போகலை. அப்ப என்ன சொல்லுவீங்க? இப்ப திமுகவுக்கு எப்படி பயம் இருக்கும்? அந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் கூட நகர்ந்து கூட போகலைங்க. அந்த கொற்ற மழையிலே நின்று அவர் பேசுறதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அதிமுக ஆட்சி வர வேண்டும், திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராக வேண்டும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப மக்கள் முடிவு பண்ணினதை திரு ஸ்டாலின் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன செய்யறதுன்னே தெரியாம, நீங்க யாரு வேணாலும் எங்களோட வாங்க, பார்க்ல பார்த்தாலும் வாங்க எங்களோட கூட்டணி வச்சுங்க, ரோட்ல பார்த்தாலும் வாங்க எங்களோட கூட்டணி வச்சுங்க.
மத்தவங்க அவங்கள்ட்ட போறாங்க, நீங்க மாத்தி சொல்றீங்களா? இப்போ ஓபிஎஸ் ஐயா அவரை நோக்கி போறாரு, தேமுதிக அவரை நோக்கி போறாங்க. அப்போ ஈர்க்கும் தலைவராக மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு, அதனாலதான் வெற்றி எங்கேயோ அங்க போய் தஞ்சமடைவோன்னு போறாங்க. நீங்க அப்படித்தானே பார்க்கணும் இதை.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப ஒரு அட் பிரசன்ட் முதல்வரா இருக்கவங்க உங்களை பார்க்கணும்னு கூப்பிட்டா யாரா இருந்தாலும் போவாங்க. இவங்களா போய் பார்த்தாங்களா, அவங்க கூப்பிட்டு போய் பார்த்தாங்களாங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. இதுல வந்து அவர்கள் வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய கூட்டம் வலுவாக இருக்கு, அதாவது கூட்டணி அப்படிங்கிறத விட கூட்டம் வலுவாக இருக்கு அப்படிங்கிறத உணர தொடங்கிட்டாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
இது ஒரு அச்சம், ஒரு பதட்டத்துல இருக்கிறாங்களா?
மக்கள் கூட்டம், ஆமா, அந்த பதட்டம் தான். அந்த பதட்டத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு என்ன செய்வதென்று அறியாம இன்னும் என்னென்ன ஸ்டாலின் திட்டம் வரப்போகுதுன்னு தெரியல. உங்களுடன் ஸ்டாலின் என்னென்னலாம் திட்டத்துக்கு பேர் வைக்க முடியுமோ எல்லாம் வைப்பாங்க. பல திட்டங்களை அவங்க கையில எடுப்பாங்க. ஆனா அது எல்லாமே ஃபெயிலியராக தான் ஆக போகுது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஆனா ஒரு பக்கம் திமுக தன்னுடைய கூட்டணியினுடைய கட்சிகள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போறாங்களே, விசிகா, காங்கிரஸ், மதிமுக.
வேற எப்பயுமே அது திமுகவோட ஃபார்முலாங்க. அது அதிமுகங்கிற கட்சி வந்து கூட்டணியோட பலம் இல்லாமலே தனியாகவே வெற்றி பெற்ற வரலாறு இருக்கு.
ஓகே.
ஆனா திமுகவுக்கு அப்படி ஒரு வரலாறே கிடையாது. அந்த மாதிரி ஒரு வரலாறு எந்த இடத்துலயுமே கிடையாது. 2006ல கூட
இல்ல, அவங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க சார், இப்போ யார் சார் இருக்காங்க அப்படின்னு அவங்க எதிரில் ஒரு கேள்வி எழுப்புறாங்களே மேடம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த ஆட்சியை நாங்க கொடுப்போம், அது மாதிரியான ஒரு ஆட்சியை எங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத 4 வருடம் 3 மாத காலம் ஆட்சியில அமர்ந்து முதல்வராக இருந்துட்டாரு திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். மக்கள் மத்தியில நல்ல முதல்வர் அப்படிங்கிற பெயரையும் வாங்கிட்டாரு. நீங்க சொல்றது எல்லாம் சரிதான். அது எப்பயா இருக்குன்னா, இவர் முதல்வராக வருவதற்கு முன்னால் இப்ப ஜெயலலிதா அம்மா அவர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலை உருவாகும் போது அது மக்கள் மத்தியில பரவலாக ஒரு ஏற்பட்ட ஒரு பேச்சு தான் அது.
ஓகே ஓகே.
ஆனா அதை நிரூபித்து காட்டியவர். இன்னைக்கு மக்கள் ஃபீல் பண்றாங்க, போன ஆட்சியே நல்லா இருந்தது, நாங்க இவங்க சொன்னதையெல்லாம் நம்பி ஏமாந்துட்டோம்.
இப்போ எடப்பாடி வரணும்னு ஃபீல் பண்றாங்கன்றீங்க.
கண்டிப்பாக சென்ற ஆட்சி நல்லா இருந்துச்சு, இப்ப இந்த வாக்குறுதிகள்ல தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததெல்லாம் நம்பி நாங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஏமாந்து போய் நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பரவலான பேச்சு இன்னைக்கு வந்துட்டு. அதனால இன்னைக்கு அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க கூட்டணிகள்ல என்ன பண்ணலாங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒண்ணுமே இல்லைங்க, திரு உதயநிதி அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு. பேசும்போது என்ன பேசுறாரு, எங்க மாமா நல்லா படிச்சாரு, அதனால அவர் டாக்டர் ஆயிட்டாரு, நான் படிக்கல நல்லா, அதனால துணை முதல்வர் ஆயிட்டேன். உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கா ஒரு பதவி அப்படிங்கிறது? ஏங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிறதுக்கும் எத்தனை ஆண்டுகள் பாடுபட்டு மக்கள் மத்தியில நல்ல பேர் வாங்கி அந்த பதவியை அடையிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். நீங்க ரொம்ப திரு ஸ்டாலின் அவர்களுக்கு மகனாக பிறந்ததுனால ஒரு பதவி கிடைச்சிட்டுங்கிறதுக்காக அந்த பதவியை நீங்க மேடையில வச்சு அவமானப்படுத்தி அதன் மூலமாக மாணவ மாணவியர் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு ஓ படிச்சா டாக்டரா தான் ஆகலாம், படிக்கலைன்னா நம்ம சிஎம் ஆயிடலாம்டா அப்படிங்கிற ஒரு தவறான வழிகாட்டுதலையும் காண்பிக்கிறீங்களா? என்ன எனக்கு புரியல.
இல்ல, அவர் எம்எல்ஏ இல்ல, எம்எல்ஏ ஆனாருங்க.
படிக்காதனான்னு சொல்றீங்களா?
எம்எல்ஏ ஆனா டெபுட்டி சிஎம் ஆயிருக்காருங்க.
எம்எல்ஏ சீட்டை யாருக்குங்க, யாருங்க கொடுத்தா? யார் கொடுத்தா? மக்கள் கொடுத்தாங்களா? அவங்க கட்சி கொடுத்தது அவங்க அப்பா கொடுத்தாருங்க. மக்கள் கொடுத்தாங்களா? யாராவது ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து போய் நின்றுட முடியுமா? அந்த தொகுதியில போயிட்டு கேட்ட சீட்டு கேட்டால் கொடுத்துருப்பாங்களா? அல்லது அந்த திமுக கட்சியிலே பல ஆண்டுகள் எல்லாத்தையும் அடகு வச்சு வேலை பார்த்து ஒரு ஒரு சொட்டு தங்க ஒரு பொட்டு தங்கம் இல்லாமல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு வேலை பார்த்த எத்தனை கட்சி தொண்டர்கள் இருக்காங்க, எத்தனை காலம் போஸ்ட் ஓட்டினவங்க, கொடி பிடிச்சவங்க, இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களையெல்லாம் நீங்க மேலெடுத்து கலைச்சிட்டு வந்துட்டீங்களா? ஒரு 10 குடும்பம், அந்த 10 குடும்பத்துல மேல உள்ளவங்களுக்கு மேல மேல வாய்ப்பு. இது ஒரு ஜனநாயக கட்சியாங்க இது. நாம அந்த கட்சியை பத்தி பேசக்கூடாது, உடனே இது எங்க கட்சி நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரே கம்பு சுத்துவாங்க. அது நமக்கு தேவையில்லைதான். இருந்தாலும் அந்த கட்சியில இருந்த உறுப்பினர்களோ இவங்கெல்லாம் நம்ம உறவுக்காரங்களும் இருந்திருக்காங்கல்ல, அதன் அடிப்படையில பேசுறதுக்கு எனக்கெல்லாம் உரிமை இருக்கு தானே.
ஓகே. ஸோ டெபுட்டி சிஎம் பேசுறதே கூட ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான நினைக்கிறீங்க நீங்க.
நிச்சயமாக ஒரு தவறான வழிகாட்டுதல், தவறான வழிகாட்டுதல். படிக்கக்கூடிய மாணவர்கள் அதை கேட்டா என்ன நினைப்பாங்க?
படிக்கவே வேணாம், நம்ம குடும்பத்துல போய் சேர்ந்த.
படிக்க வேணாம்டா சிஎம் ஆயிடலாம், ஆக முடியுமா? உங்க கட்சியில 50 வருஷத்துக்கு மேல இருக்கிற துரைமுருகன் அவர்களால துணை முதல்வர் ஆக முடியலையே.
50 வருஷம் இல்லை, இன்னும் 100 வருஷம் இருந்தாலும் உங்க இடத்த வந்து பிடிக்க முடியுமா? உங்க கட்சியில உள்ள யாராவது ஒருத்தர், திமுக உள்ள யாராவது ஒருத்தர்
நான் ஒரு ஆராசா துணை பொதுச் செயலாளர் வந்திருக்கிறாருல்ல, நீங்க அதை பார்க்கலாம்ல, ஒரு பாசிட்டிவா நீங்க பார்க்கலாம்ல.
துணை முதல்வரா வந்துருவாரா, முதல்வரா வந்துருவாரா?
வர முடியாதுன்றீங்களா?
அறிவிக்க சொல்லுங்க, அறிவிக்க சொல்லுங்க. மகிழ்ச்சி அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோங்க, அறிவிக்க சொல்லுங்க. இப்பவே இன்பனி தேவர்களுக்கு பாசறை வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அடுத்தடுத்த வாரிசுகளை தயார்படுத்தி களத்துல இறக்கிட்டு இருக்காங்கங்க. மேடையில நின்று நாங்க இன்பநிதிக்கு கூட வேலை பார்த்துட்டு தான் எங்க உயிர் போவோம் அது போகும்னு பேசக்கூடிய கீழ்த்தரமான ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. இது மன்னராட்சி கூட பரவாயில்ல.
இன்ப நிதியை கூட வாங்க கட்சியில கொண்டு வந்து சேர்க்க போறாங்கன்றீங்க, நீங்க சேர்ப்பாங்கன்றீங்க.
நிச்சயமா நிச்சயமாக. ஏன் நாம எல்லாரும் இருப்போம், நல்லாவே கண்டிப்பா இருப்போங்க, பார்ப்போங்க கண்டிப்பா.
ஓகே,
அதுல என்ன மாற்றம் இருக்கு? அடுத்தடுத்து வாரிசுகளை உருவாக்கிட்டே இருக்கிறது தானே அவர்களுடைய பணியா இருக்கு. அதற்கும் யாரெல்லாம் இந்த இத்தனை திமுகவில் உள்ள கொள்கைக்காக வந்தவர்கள் எல்லாம் இன்னைக்கு கொள்கைகள்லாம் ஓரம் கட்டிட்டு ஒரு குடும்பத்திற்காக மாறி இருக்காங்கிறதும் வேதனை தானே. பார்ப்போம், நீங்க அந்த எதிர்காலத்துக்கெல்லாம் போக வேணாம். இன்னைக்கு மக்கள் படுற அவஸ்தையை பத்தியே நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கு, அந்த குடும்பத்தை அவங்களுக்கு அவங்க அடுத்தடுத்து மேலே போயிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க உள்ள குடும்பம் கீழே போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நடுத்தர குடும்பம்னா ஏழை குடும்பமா மாறிட்டு இருக்கு, ஏழை குடும்பம் அதற்கும் கீழே போயிட்டு இருக்கு. அதை பத்தி பேசுவோம் நாம.
நிச்சயமா. நிறைவா ஒரு கேள்வி, இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த கருத்து இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு செட்பேக்கா பாக்குறீங்களா, ஒரு பின்னடைவா பாக்குறீங்களா? இந்த மாதிரி பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களை இப்ப இன்னொரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க, என்னன்னா நலம் காக்கும் ஸ்டாலினை வந்து நீங்க பயன்படுத்தக்கூடிய டேட்டாஸ் வந்து பர்சனல் டேட்டாவா இருக்குது, அதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திருப்பியும் ஒரு அதிமுக சார்பில் போட்டிருக்காங்க. தொடர்ச்சி அதிமுக அது மாதிரி வழக்கு போட்டு முடக்க நினைக்கிறது திமுகவை, திமுகவுக்கு செட்பேக் ஆகுது.
இல்ல, வழக்கு அப்படிங்கிறது தானங்க தீர்வாக அமையும். இப்ப ஆமா, நீதிமன்றம் கொடுப்பது தான் தீர்வாக அமையும்.
நீதிமன்றம் கொடுப்பதுதான் தீர்வு.
அது மக்களுக்கானதான ஒரு தீர்ப்பாகத்தான் அமையும். அதன் அடிப்படையில இப்ப நீதிமன்றம் தடை போட்டும் கூட அதை மீறி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நலம் காக்கும் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தை தடை செய்யறாங்க. ஆனா அவங்க தடை செஞ்ச பிறகு கூட அந்த பேர்ல தான் விளம்பரங்கள் நடந்திருக்கு. அப்ப இவங்க நீதிமன்றத்தை கூட மதிக்காதவங்க அப்படிங்கிறத ஏற்படுத்துறாங்க. அந்த சர்வாதிகார மனநிலையை உருவாக்குறாங்க. இவ்வளவு திரும்புற இடத்துல எல்லாம் விளம்பரங்கள். நீங்க சென்னை சிட்டிக்குள்ள எங்க போனாலும் MK Stalin அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் பார்க்காம ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்க பார்க்கலாம்.
இல்லை, இப்போ உதயநிதி கூட அதிகமா இருக்கிறது, ஸ்டாலின் தான் அதிகமா இருக்கிறாரு.
ஆனா அதுல அதிகமா இருக்காரு. ஆமா, அப்ப எதனால இருக்காருன்னா விளம்பரப்படுத்தினாதான் நம்ம அடுத்து வர முடியும்னு ஒண்ணு. ஆனா அந்த விளம்பரமும் அரசோட விளம்பரமா இருக்கு.
அரசு பணம்ன்றீங்க.
அரசு பணத்துல விளம்பரம் பண்றாங்க. அதுதான் வேதனையா இருக்கு எங்களுக்கு. அவங்க விளம்பரம் பண்றது பண்ணட்டும், பட் அரசு பணத்தை பயன்படுத்துறது, மக்களுடைய வரி பணத்தை பயன்படுத்துறாங்கிறது இன்றைக்கு மக்களுக்கு புரிஞ்சுட்டு நீங்க சொல்றது போல அது வந்து ஒரு செட்பேக்கா தான் இருக்கும். அது ஒரு பின்னடைவை தான் கொடுக்குமே தவிர இவர்கள் செய்கின்ற இந்த விளம்பரங்களுக்காக அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி உருவாகுமா அப்படின்னா நிச்சயமா உருவாகாது. ஏன்னா போன முறை ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு பாடினவங்க ஸ்டாலின் தான் வந்தாரு, தண்ணியில நீச்சல் அடிக்க விட்டாருன்னு பாடிட்டாங்க.
ஓகே,
அதுவும் மக்கள் தானே பாடினாங்க. அதனால நீங்க பண்றது எல்லாம் வேஸ்ட்டு. மக்கள்கிட்ட நல்ல செயல்களையும் உங்களோட நல்ல திட்டங்களையும் மக்கள் சார்ந்த பணிகளையும் நீங்க சரியா செய்து நிர்வாக திறனோட எல்லாத்தையுமே செஞ்சிருந்தீங்கன்னா இது எதுவுமே தேவை இருந்திருக்காது, தேவையே இல்லை.
இந்த பிராண்டிங்கே தேவையில்லைன்றீங்க.
சர்வ சாதாரணமா நீங்க பாட்டுக்கு இருந்தாலே போதும், நமக்காக இதை பண்ணிருக்காங்க. இந்த 7% இடஒதுக்கீடே ஒரு 2% 3% உயர்த்தி கொடுத்துருக்கலாம்ல.
உயர்த்தி கொடுத்துருக்கலாம். இன்னும் அதிகமான தமிழ் வழி மாணவர்கள் உள்ள போயிருப்பாங்க.
அது வந்து உங்க தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருந்தீங்கல்ல. அப்ப எல்லாமே ஏமாற்றுறது. நீங்க மாணவர்களுக்கு நல்லது செய்யல, மீனவர்களுக்கு நல்லது செய்யல, விவசாயிகளுக்கு நல்லது செய்யல, அரசாங்க ஊழியர்களுக்கு நல்லது செய்யல, தற்காலிக ஊழியர்களுக்கு நல்லது செய்யல, பெண்களுக்கும் நீங்க நல்லது செய்யல தான். ஏன்னா நீங்க கொடுத்த திட்டங்களை இழிவு செய்து ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிற அம்மாவையே நீ எஸ்சிதானமான்னு சொல்லி பேசுறது என்ன, பெண்கள்லாம் இழிவாக பார்ப்பது என்ன? ஒரு அரங்கத்துல ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் அரங்கத்துல எவ்வளவு தர குறைவாக பேசினாரு. அவங்க கட்சி சார்ந்த பெண்களே இருந்தாலும் அது மாதிரி பேச முடியுமா அருவருக்கத்தக்க வகையில? அப்ப ஒட்டு மொத்தமாக நீங்க எல்லோருடைய மனதையுமே புண்படுத்திட்டீங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளா இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களா இருக்கட்டும், இந்த திருவள்ளுவர் மாவட்டத்தில் எடுத்துங்க, இந்த கடைசி இந்த 10 நாள்ல மட்டும் 20 பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கு. அப்ப இதையெல்லாம் என்ன சொல்றது? ஒரு சிறுமி தனியா பள்ளிக்கூடம் போக முடியல, விளையாட போக முடியல, பெண்கள் கல்லூரிக்கு போக முடியல, பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே பாலியல் வன்புறுத்தல், என்ன சொல்லுவீங்க நீங்க?
இல்லை, இது அவங்கள கேட்டோம்னா இது எல்லா சமூகத்திலையும் எல்லா நாடுகள்லையும் எல்லா மாநிலங்களிலும் நடக்கக்கூடிய பொதுவான சொசைட்டியல் இஷ்யூவை வந்து நீங்க கட்சி பிரச்சனையா ஆட்சி பிரச்சனையா மாத்துறீங்க. அது சமூக மாற்றம் தான். இப்ப ஆணவ கொலை நடக்குது, அதுக்கு திமுக தான் காரணங்கிறீங்க. ஆணவ கொலை தடுக்கணும்னா மக்கள் மன்றங்கள்ல மக்கள் மனசுல சாதிக்கு எதிரான ஒரு மனநிலை வரணும். இதே போல சாதிக்கு எதிரான மனநிலை, பெண்கள் வன்கொடுமைக்கு எதிரான மனநிலைங்கிறது மக்கள் மனசுல வரணும். ஒரு ஆட்சியாளர் என்னங்க பண்ண முடியும்னு கேட்கறாங்க.
அதாவதுங்க ஆட்சியாளர்கள் அப்படிங்கிறவங்க இந்த மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறவங்க தான் ஆட்சியாளர்கள்.
ஓகே,
சரியா? அப்ப இங்க என்ன மாதிரியான குற்றங்கள் நடக்குதோ அந்த குற்றங்களுக்கான தீர்வை அவங்க தான் முடிவெடுக்கணும், அரசு தான் முடிவெடுக்கணும். நீங்க ஆணவ படுகொலைன்னா அதுக்கு தனி சட்டம், நீங்க அதற்கு முன்னதாகவே ஒரு கொலை நடந்து கொண்டு வரது அதுக்கு முன்னதாகவே கொண்டு வந்திருக்கணும். நீங்க மரக்காணத்துல கள்ளச்சாராய மரணம் நடக்குது, திடீர்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியிலையும்
கலாச்சார மரணம் நடக்குது, 67 பேர் மரணம் அடைஞ்சாங்க.
67ன்னு சொல்றாங்க, ஆனா எத்தனை பேருன்னு தெரியல. அப்ப உங்களுடைய ஆட்சியில எந்த குற்றங்களையோ சட்டத்திற்கு புறம்பான செயல்களையோ தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கிறதா எங்களோட கேள்வி. பாலியல் வன்கொடுமை நடக்குது, இது சொசைட்டியோட இஷ்யூ தான், நானும் அக்செப்ட் பண்றேன். இன்னைக்கு பெண்டிங்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான வழக்குகள்ல எத்தனை வழக்குகள் சரியான முறையில விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, எத்தனை வழக்குகள் பெண்டிங்ல இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுல எத்தனை பேரு உண்மையான குற்றவாளி தண்டிக்கப்பட்டான், எத்தனை பேரு நான் நிரபராதி தான் சொல்லி குற்றவாளி தப்பிச்சு ஓடுனா, இதெல்லாம் இருக்குல்ல. அந்த சர்வேயெல்லாம் பார்க்கும்போது குற்றவாளிகள் வெறும் 7% கூட தண்டிக்கப்படவில்லை.
அப்ப நீங்க தண்டிக்கப்படாத குற்றவாளிகளுக்கு எதிராக அரசே முன் வந்து வழக்க தொடர்ந்து அந்த நாய்ங்களுக்கு நீங்க தீர்ப்பை வாங்கி அவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா தப்பு பண்ற இன்னொருத்தனுக்கு ஒரு பயம் வரும். ஒரு தெருவில் ஒருத்தன் தப்பு செய்யறான்னு தெரியுதுங்க, அந்த தப்பு செஞ்சவன் கேஸ் விழுந்து போறான், திருப்பி 2 மாசத்துல ஏதோ பண்ணிட்டு வெளில வந்துடுறான். அவனை பார்க்கும்போது இன்னொருத்தனுக்கு என்ன தோணும்? இதுதான் வெளில வந்துட்டானே, நாமளும் அதே தப்பை செய்வோம், அதுதானே தோணும்.
ஓகே.
இதைத்தான் சொல்றோம், அரசோட வேலை என்னவாக இருக்கணும்னா இங்க குற்றம் செய்தால் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத இங்க மக்களுக்கு அவங்க வலியுறுத்தணும். அதை வலியுறுத்த தவற அரசு நல்ல அரசாக இருக்க முடியாது. இங்க மாறாக குற்றம் செய்தவன் யாரு? திமுக காரனா? திமுக காரனா அங்க ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் பெரும்பான்மையான திமுக காரவங்க என்ன பண்றாங்க, குற்றம் செய்யறதுக்கே ஒரு லைசன்ஸா திமுக பயன்படுத்திக்கிறாங்க. ஜாஃபர் சாதிக் உட்பட, ஜாஃபர் சாதிக்கு, ஞானசேகரன், இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்றேன்.
ம்.
அப்ப நம்ம இந்த இடத்தையெல்லாம் சரியாக அரசு செய்யலைங்கிறது தெரியும் போது நம்ம அரசு குற்றம் சொல்லாம யாருங்க குற்றம் சொல்றது? நீங்க இப்ப டிராபிக் வந்து உங்களுக்கு வருமானம் வருதுங்கிறதுனால இன்னைக்கு நிக்க வச்சு எத்தனை பேர்கிட்ட பல கோடிகளை நீங்க வந்து பெனால்ட்டியா போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல உங்களுக்கு வருமானம் வருதுங்கிறதுனாலதான் அரசுக்கு வருமானத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற இடத்துல, ஏன்னா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல. ஒரு சாமானியனை இதே வந்து BMW கார்ல போதைப் பொருளை வச்சு கடத்திட்டு போறான், அவனுக்கு இங்க பனிஷ்மெண்ட் கிடையாது. பென்ஸ் கார்ல வச்சு கடத்திட்டு போறான், அவனுக்கு பனிஷ்மெண்ட் கிடையாது. அப்பாவியா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டாலும் அவங்களுக்கு மன்னிப்பே இல்லாம உங்களுக்கு ஃபைன் போடுறீங்கல்ல.
அவங்க பாதுகாப்புக்கு தானே நீங்க ஹெல்மெட் போடுங்க ஐயா, ஆக்சிடென்ட் ஆயிரும், ஒரு பாதுகாப்பு தான். அது கூட மக்கள் வந்து அதிருப்தியா இருக்கு.
அது நீங்க மக்கள்கிட்ட போய் கேளுங்க, நான் மக்களோட குரலா தான் இருக்கு, நீங்க போய் மக்கள்கிட்ட கேளுங்க. நான் சொல்றது அவங்க செய்யறது சரின்னு சொல்ல வரலங்க.
ஓகே,
நிச்சயமாக பாதுகாப்பு தேவைதான், சாலை பாதுகாப்புக்காக நம்ம கொடுக்கணும் தான். ஒருத்தரோட டேட்டாவை அடிச்சா இந்த குற்றத்தை எத்தனை தடவை செஞ்சிருக்காங்க அவங்க அப்படிங்கிறது சிஸ்டம்ல வருது.
வருது. ஆமா ஆமா,
அப்படி இருக்கும்போது அப்போ ஒரு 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 வார்னிங் பீரியட் ஒன்று வைக்கலாம், தவறு இல்லை. அரசாங்கம்
அதிகமான அபராத தொகையை வாங்கிக்கிட்டு இருக்காங்கிறது உண்மைதான்.
உண்மைதான், குடிச்சிட்டு போறவன்ட்ட வாங்குங்க, தப்புன்னு சொல்லலை.
எஸ்.
10,000 ரூபாய் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்றவங்களுக்கு வாங்குறதை நான் தப்புன்னு சொல்லலை. நான் அதுக்காக நான் பேச மாட்டேன், ஒரு நாளும் பேச மாட்டேன்.
ம் ம். ஓகே.
ஏன்னா அவன் குடிச்சவனும் சேர்த்து குடிக்காதவனும் எதிரில் ஏற்றி கொள்றான்.
எஸ் எஸ்.
அதனால நான் அதற்கு ஒரு நாளும் சொல்லலை.
ஒரு சாதாரண எளிய மக்கள் போறது.
எளிய மக்கள் டூ வீலர்ல போறவங்களெல்லாம் நீங்க வந்து ரொம்ப அதிகமான பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு இருக்கீங்கிறத சொல்றேன். இது மாதிரி உங்கள்கிட்ட உள்ள பிரச்சனைகள், இன்னைக்கு டாஸ்மாக்ல ஒரு எம்ஆர்பியை விட 10 ரூபாய் 20 ரூபாய் கூட வாங்குறான் அப்படிங்கிறத உங்களால தடுத்து நிறுத்த முடியல. நானும் கேஸ் போட்டிருக்கேன், மதுரை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு ஜட்மெண்ட் வாங்கி வச்சிருக்கேன். வாங்கக்கூடாது, ரிசிப்ட் கொடுங்க, ரசீது கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் கேஸ் போட்டு வச்சிருக்கேன். எங்கேயாவது என்னால் போய் அதை சொல்லி நம்மளால் நிறுத்தணும்னு முயற்சி பண்றோம், எங்கேயுமே நிறுத்தலையே.
அதை கூட ஒரு கவர்மெண்ட் நடத்துகிற ஆர்கனைசேஷனுங்க. சரிங்க, ஒரு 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 முட்டையில 50 காசு பக்கத்து கடையை விட கூட வித்துச்சுன்னா நம்ம மக்கள் சும்மா விடுறது இல்லை.
இல்ல.
ஆனா அவங்க குடிக்கிறவங்கிறதுனால அந்த பெரிய விஷயமா அதை எடுத்துக்கிறது இல்லை. நம்மளே குடிக்கிறோம், குடிக்கிறத ஒரு தவறா நினைச்சுக்கிட்டு இதுக்கு 20 ரூபா கூட கொடுத்தா அது பரவாயில்ல அப்படின்னு போறாங்க. இதுல நிறைய விஷயம் உள்ளடங்கி இருக்குல்ல. அதை குடிச்சிட்டு அவங்களுக்கு ஏதாவது வயிற்று வலியோ அல்லது மரணமோ நடந்தா கூட இதை குடிச்சதுனாலதான் வந்துச்சுங்கிற ப்ரூஃபே கிடையாது.
ஓகே.
ஏன்னா ரசீது கிடையாதுல்ல. நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகணும், ஒரு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றீங்க, சாப்பாடு ஒத்துக்கலன்னா அந்த ரசீது உங்க கையில இருந்தாதான் நீங்க நுகர்வோர் நீதிமன்றம் போய் இந்த உணவை நான் இப்ப சாப்பிட்டேன், இதன் மூலமா எனக்கு வயிறு உபாதை வந்துச்சு, இந்த மருத்துவர்கிட்ட போய் சந்திச்சேன்னு சொல்லி நீங்க ஆதாரங்களை வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கான தீர்வு கிடைக்கும், இமீடியட்டா கிடைக்கும். ஆனா நீங்க மது குடிச்சவங்க யாராவது போக முடியுமா? ஏன் ரசீது கிடையாதுல்ல. இது மாதிரி மக்களோட நாங்க ஒன்றி எல்லாத்தையும் யோசிக்கிறதுனால நீங்க இந்த ஒரு பேட்டிலாம் பத்தாது. நீங்க இதெல்லாம் பற்றி பேசணும்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வேணும் இங்க நடக்கக்கூடிய துறை சார்ந்து. இப்ப நான் வந்து ஒரு நடிகராக இருந்து அரசியல் தொடங்கல, நான் ஒரு சாமானியரா இருந்து வெகுண்டெழுந்து அரசியலுக்குள்ள வந்திருக்கேன்.
ம் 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 ம்.
அப்ப ஒவ்வொரு இடத்துலையும் மக்களும் மாணவர்களும், நான் ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து இந்த குழந்தைங்க, ஒரு வசதி குறைந்த குடும்பத்துல ஒரு சின்ன குழந்தையிலேருந்து அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அவங்க எப்படி இந்த சமுதாயத்துல எப்படி ட்ராக் மாறுறாங்க, எதனால தவறான பாதைக்கு போறாங்க, இந்த பாதைக்கு போக யார் காரணம், அப்ப அதற்கெல்லாம் காரணம் அரசியல் தான் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நான் அரசியலுக்குள்ள வந்திருக்கேன். அதை எப்படியாவது நம்ம சரி செய்யணும், அந்த வியூல தான் நான்லாம் அரசியலுக்குள்ள இருக்கேன். நான் வந்து வேற வேற புகழ்னால ராஜேஸ்வரி பிரியா தெரியல, ராஜேஸ்வரி பிரியா ஒட்டுமொத்தமாக என்னுடைய மக்கள் சார்ந்த பணிகளால தான் நான் மக்கள்கிட்ட போய் சேர்றேனே தவிர என்னோட பணிகள் தொடரும்.
உண்மை.
இன்னும் இந்த ஒரு 7 மாசத்துல இப்ப அரசியல் சூடா தெரியுது. இப்பதான் எல்லாரும் இது அரசியலை பாக்குறாங்க. இது முன்னாடியெல்லாம் அரசியலை பார்க்க மாட்டாங்க. இப்ப நடிகர்லாம் அரசியலுக்குள்ள வரும்போது இளைஞர்கள் அரசியலை பார்க்கறதே எனக்கு மகிழ்ச்சி தான்
அது ஒரு பாசிட்டிவ் சைடுன்றீங்க.
டெஃபினட்டா. நான் வந்து புகைக்கு எதிராக நான் வாய்ஸ் கொடுத்து நான் பாடல் வரிகளை நீக்கி விஜய் அவர்களுடைய திரைப்படத்துல இந்த பாடல் வரிகளை நீக்கும் போது எனக்கு இத்தனை லட்சாதி லட்சம் இளைஞர்களுக்கு நான் தெரிஞ்சது அப்படிங்கிறதே நான் அதை ஒரு மகிழ்ச்சியா தான் நினைக்கிறேன்.
ம் ம்.
ஏன்னா என்னதான் இருந்தாலும் அந்த பையனுக்கு ஒரு மனசாட்சி இருக்கும், அவனுக்கு இன்னும் 10 வருஷம் ஆனா மெச்சூரிட்டி வரும், அப்ப புரிஞ்சுக்குவான், ராஜேஸ்வரி பிரியாக்கா ரொம்ப நல்லவங்க, நாம தான்டா தப்பு பண்ணிட்டோம், நம்ம தம்பி தங்கச்சிங்களை காப்பாத்துறதுக்கு நம்ம தாண்டா குரல் கொடுத்துருக்கணும், அவங்க கூட சேர்ந்து நாம இந்த பக்கம் நின்னுட்டோமேன்னு அன்னைக்கு அவங்க வருத்தப்படுவாங்க.
அப்ப புரிஞ்சுப்பாங்கன்றீங்க.
இப்ப நான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே சொல்றேன், யார் யாரெல்லாம் வந்து ஏதோ ஒரு பக்கம் ஒரு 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 குரூப்பை சார்ந்தவங்களா இருக்கவங்களுக்கு நான் பேசுறதோட உண்மைத்தன்மை புரியாம இருக்கலாம்.
ம் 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 ம்.
ஆனா எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மக்களா, ஒரு சாமானியரா, ஒரு தமிழ்நாட்டுல உள்ள பிரதிநிதியா அவங்க மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பார்த்தாங்கன்னா நான் பேசக்கூடிய உண்மை அவர்களுக்கெல்லாம் புரியும். அதனால அரசாங்கம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே பொறுப்புங்கிற. திருட்டா இருந்தாலும், கொள்ளை நடந்தாலும், கொலை நடந்தாலும், பண்ணை வீட்டுல இருக்க வயது முதிர்ந்தவரை கொலை பண்ணியிருக்காங்க, ஒண்ணு ரெண்டு கிட்னி திருட்டா இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்றேன்.
கிட்னி திட்டு கூட நீங்க பேசியிருந்தீங்க.
அதுக்கு வந்து ஒரு அமைச்சர் வந்து இது திருட்டு இல்ல, இது ஊழல்னு விளக்கம் கொடுக்குறாரு.
முறைகேடு அப்படின்றாரு.
முறைகேடு, இது முறைகேடு, அதாவது தெரியாம எடுத்தாதான் திருட்டு, இது தெரிஞ்சே எடுத்திருக்காங்க. இது இன்னுமே பெரிய ஒரு தெரியாம எடுக்கிறத விட ஒரு கொடுமை, தெரிஞ்சு எடுத்து தெரிஞ்சு நீங்க வியாபாரம் பண்றது.
கொடுமை.
இதுக்கெல்லாம் நீங்க வந்து விளக்கம் கொடுக்குறீங்க, இந்த பிரச்சனைகளுக்கு விளக்கம் கொடுக்கல. இன்னைக்கு மகளிர் வந்து கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம மைக்ரோ ஃபைனான்ஸ்காரன் அசிங்கமா வந்து பேசுறான். பேசுறதுக்கு என்ன காரணம்? அந்த மகளிர் சுய அந்த தொகையை வந்து என்ன செய்யறாங்க? அவங்களால ஒரு தொழில் செய்ய முடியுதா? அதுல பணம் அவங்களால ஈட்ட முடியுதா? அந்த பணத்தை ஈட்டினா தானே அவங்களால கட்ட முடியும். ஏன் அவங்க அந்த தொழில் பண்ணல? இதெல்லாம் கேள்விகள். ஏன் பண்ணல? வீட்டுல குடிகார புருஷன் இருக்கும்போது பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், அதை வாங்கி கொண்டு போய் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டிடுறாங்க. என்ன பண்ணுவாங்க? குழந்தைங்களையும் படிக்க வைக்கணும். சரி, அரசு பள்ளிகள்ல படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பள்ளியில வாத்தியார் இல்ல, பல பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 1200 பள்ளிகள்ல ஆசிரியர்கள் இல்லைங்கிறாங்க. ஓராசிரியர் பள்ளி இருக்கு. அப்ப எல்லா இடத்துலயுமே நிர்வாக கோளாறுகளை வச்சுக்கிட்டு எப்படிங்க நிம்மதியா இருக்கிறது?
ஸோ சமூக பிரச்சனைகளுக்கு காரணம் அரசியல் ரீதியா நிர்வாக பிரச்சனை தான் அங்க போய் நிக்க வைக்குதுன்றீங்க.
100% 100% அரசியல்வாதி, அதாவது ஆட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்களும் முதலமைச்சரும் மக்களை சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து சிந்தித்து செயல்பட்டா நீங்க சொல்லக்கூடிய பிரச்சனைகள் குறைய தொடங்கியிருக்கும், அதிகமா இருக்காது.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? 5 வருஷத்துக்கு முன்னாடி 8% இருந்த போதைப் பொருள் புழக்கம் இன்னைக்கு 26% மாறி இருக்கு. அதுக்கு ஹூஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி? யார் அதற்கு பொறுப்பு? இதைத்தான் நாங்க கேட்கிறோம். போதைப் பொருள் புழக்கம் மாணவர்கள் மத்தியிலையும் கல்லூரிலையும் பள்ளிகளையும் தெருவுக்கு தெரு இன்னைக்கு போதைப் பொருள் விற்கிறாங்க.
இல்ல, முதலமைச்சர் சார்பா ஒரு வீடியோவே வெளியிட்டாரு, காணொலி வெளியிட்டு உறுதிமொழி எடுக்க சொன்னாரு, போதைப் பொருட்கள் எதிராக பரப்புரை மேற்கொண்டாரு.
இன்னைக்கு கூட பள்ளிக்கல்வி
நிறைய நடிகர்கள் அதை பண்ணாங்களே, நீங்களே பார்த்திருப்பீங்களே.
அது போதுமா? அது போதுமான்னு கேட்குறேன். ஏங்க, எங்க இருந்து வருது, எப்படி வருது? இந்த நீங்க ஃபுல் நெட்வொர்க்கை பிடிச்சி நீங்க அவங்களுக்கு பனிஷ் பண்ணாம சில்லறையில வியாபாரம் பண்றவன் சும்மா விளம்பரத்துக்காக கையை தூக்கி நீங்க விழிப்புணர்வு கொடுக்கறது இதெல்லாம் கிடையாதுங்க.
உறுதிமொழி எடுக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்கல, காவல்துறைக்கு தெரியாம கூட எதுவுமே நடக்கல. அஃப்கோர்ஸ் நைட்டு 1 மணிக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இத்தனை கிலோ கஞ்சா வந்து இறங்கும் அப்படின்னா இறங்குது, இது காவல்துறைக்கு தெளிவா தெரியும்.
ஓகே. ஓ, காவல்துறைக்கு தெரிந்து நடக்கிறதுன்றீங்க நீங்க இந்த அட்டூழியம்.
நிச்சயமாங்க. எல்லா காவலர்களையும் சொல்லல, அதுல நல்ல காவலர்களும் இருக்காங்க, உண்மையாகவே அவர்களை பிடித்து அவங்க தண்டனைக்கு உட்படுத்துறவங்களும் இருக்காங்க. அதை நான் தலைவணங்குறேன்.
ம் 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 அதுக்குள்ளே கருப்பாடுகள் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. செய்தியாவே பார்த்தோமே, போலீஸ்காரங்களே ஒத்துழைப்பு கொடுத்து போதைப் பொருள் விற்பனை பண்ணத.
ஆமா, நிறைய நடக்குது அந்த மாதிரி. நீங்க சொல்றது உண்மைதான்.
என்னத்தை நீங்க சொல்றது? எதை நம்ம எந்த எந்த இடத்துக்கு போய் நம்ம வந்து அரசு சரியா செயல்பட்டாங்க, இதுல இவங்க குற்றம் அவங்க சொல்ல முடியாது. அரசு சரியாக செயல்படலை, அரசு தன்னை நோக்கியும் தன் குடும்பத்தை நோக்கியும் யோசிச்சதை அவங்க வந்து மக்களை நோக்கி யோசிச்சிருக்கலாம், மக்களுக்காக செயல்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற இடம் தான் அதிகமா இருக்கு. நான் மறுபடியும் ஏன் கம்பேர் பண்ணி சொல்றேன்னா, கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சியில நம்பவே முடியலங்க. இப்படி ஒரு மனிதர் இப்படி ஒரு ஆட்சியை கொடுத்தாரா அப்படிங்கிற இடத்த நம்ம வந்து நம்பவே முடியாத அளவுக்கு ஆட்சி கொடுத்தாருங்க. கவர்னர் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே 7.5% இடஒதுக்கீட்டுக்கு கையெழுத்து போட்டுட்டாரு.
நீட்டுக்கு வந்து நாம ஏதாவது ஒன்று மாணவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற இடத்துல இப்போ அதெல்லாம் இருக்குல்ல. இதுதானே நீங்க வந்து பேரளவில் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம், பாஜகவுக்கு நாங்கள் அது இது எதிரி அப்படின்லாம் பேசிட்டு நீங்கள் மக்களையும் வீணாக்கி இங்கே நமக்கு தமிழகத்துக்கு வரக்கூடிய திட்டங்களையும் பாழாக்கி மக்களை நீங்கள் கஷ்டப்படுத்துறதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க.
ஆனா மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் ஐயா கமலஹாசன் சொல்றாங்க, நான் மக்கள் சந்திக்கிற பெரிய பிரச்சனை பாசிசம், அதற்காக தான் நான் நிற்கிறேன் அப்படிங்கிறது இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஒலிக்கிறாருல, எம்பி ஆயிருக்கிறாரு.
நமக்கு அவங்களுக்கு மக்களோட பிரச்சனை என்னன்னே தெரியாதுங்க.
மக்கள் நீதி மய்யம் உங்க கட்சி பேரு.
நீங்க தயவு செஞ்சு அந்த கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வரலங்க. மக்கள் சார்ந்து மக்களுக்காக அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நோக்கி தான் நம்ம பேச முடியுமே தவிர, இந்த ஃபேம் யூஸ் பண்ணி அதுக்காக அது அது கடைசி காலத்தில் அவங்க அரசியலுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு வந்து படித்த அறிவும் அவங்க பேசுகிற திறமையெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் மக்கள்னா என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காதுங்க. ஓப்பனாக சொல்கிறேன். அவருடைய கலைத்திறமைக்கு நான் வந்து ரசிகை.
நம்ம எல்லாருமே ரசிகர்கள் தான்.
அதனால அவரை பற்றி நம்ம குறையா பேசுற கூட மனசு வரல ரசிகையா.
ஓகே,
உண்மைதானே, அதனால ஒன்றும் இது இல்லை. பட் அரசியல் ரீதியாகவும் அவர் பிக் பாஸ் நடத்தினப்ப எதிர்த்தவ தான் ராஜேஸ்வரி பிரியா.
அதையும் பார்த்துருக்கோம்.
ஆமா, கலாச்சார சீரழிவு நடக்குது அப்படிங்கும் போது களத்துல இறங்கி போராட்டமே பண்ணனே. பெண்களை ஆபாச உடைகளை போட வச்சுக்கிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கீங்க, குழந்தைங்கள்லாம் வீணா போயிடுவாங்கன்னு சொல்லி அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தித்து நான் எவ்வளவோ விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் நான் வரலாறு தெரியுமான்னு சொன்னது. என்னமோ நேத்தி தான் வந்து நான் வந்து ஒரு சிகரெட் குடிக்கிறதை எதிர்க்கிற மாதிரி அந்த கேள்விகள்லாம் என்ன பத்திரிகையாளர் கேட்கும்போது அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆமாம்,
பலவிதமான கேள்விக்கு பதில் வச்சுங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து நடக்கும் அப்படின்னு. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்து மனத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.